ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புலி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து நம்ம வந்து இப்போ அர்ஜெண்ட்டாக விற்பனை பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஹைதராபாத் வந்து போய் நம்ம அங்கே வந்து ஒரு 30 நாள் தங்க போகிறோங்க. நம்ம டீமும் அழைச்சிட்டு போக போகிறோங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே பொருள் வந்து அப்படியே இருந்துச்சுன்னா இதோடைய எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து முடிவடைகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். அதன் பிறகு வந்து நான் வந்து சேல் பண்ண முடியாது. ஆனால் இருக்குது இன்னும் எக்ஸ்பைரி டேட் வந்து இதுக்கு 3 மந்த் 2 மந்த் அளவுக்குலாம் இருக்குது ஒவ்வொரு பொருளுக்கு. ஆனால் இந்த 1 மந்த் நம்ம சேல் பண்ண முடியாமல் போயிடும்ல. அதனால் நம்ம போல் நண்பர்கள் உங்களுக்கு இந்த இயற்கை சார்ந்த பொருட்கள் வேணும் அப்படின்னா உடனடியாக நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த முடவாட்டுக்கால் சூப் பவுடர், இது வந்து நம்ம பப்ளிக்கு நம்ம போல் நண்பர்களுக்கு இதை சேல் பண்ணணும்னு சொல்லி நம்ம வந்து அதிகமாக வாங்கியிருந்தோங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, நாம் வந்து இந்த லேண்டு பிரச்சனையில், பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிற பிரச்சனையில் கொஞ்சம் அப்படியே நம்ம டைம்ஸ் போயிடுச்சு. கடையும் திறக்கல ஒழுங்காக, நம்ம ஆன்லைன்லேயும் வீடியோ போடல, பப்ளிக்லேயும் எங்கேயும் போய் இதை வந்து நான் சேல் பண்ணல, அப்படியே வந்து ஸ்டாக் நின்றுச்சு. அதனால் கொஞ்சம் நண்பர்கள் வந்து நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இதை கொஞ்சம் வாங்கி உதவி செஞ்சிங்கன்னா நமக்கு நம்ம ஹைதராபாத் போகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில திங்ஸ் நமக்கு வாங்குற மாரி இருக்குது. போக்குவரத்து செலவுக்கு இதுக்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு பெரும் உதவியாக இருக்கும். அதே போல் என்னுடைய பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் இந்த உடல்நிலை சரியில்லாமல் இப்போ தான் ஒரு ரெக்கவர் ஆகிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்குறாங்க. அவங்களுக்கும் தேவையான இயற்கை சார்ந்த பொருட்கள், இந்த பனம் கற்கண்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போகணும். ஏன்னா வெய்ய காலமாக இருக்குது. ஏதோ நம்ம வீட்டில் தென்னை மரம் இருந்ததுனால ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டேங்க. ஓகேங்களா. அதுமாதிரி குப்பைமேனி சோப்பு இயல்பாக போயிட்டுருக்குது. நம்ம ஊருக்கு போயிட்டோங்கன்னா இங்கே வந்து நம்ம அனுப்ப முடியாது. போன டைம் எங்கள் வீட்டில் அனுப்புனாங்க சந்தியா, மாற்றி மாற்றி பார்சல் அனுப்பிட்டாங்க. அதுமாதிரி தவறுகள் வந்து இயலக்கூடாதுன்னா நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டி நீங்கள் ஒரு 2 சோப்பு 3 சோப்பாக கூட வாங்கிக்கோங்க. அதே போல் நம்ம வந்து மறுபடியும் சரியாக ஒரு மாதம் ஆயிரும் வீடியோவாகட்டும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சேட் பண்ணுறதாகட்டும், வெயிட் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட்.